என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு. என் வீட்டுக்காரர் தான். அவர் எங்க இருந்தாலும் உடனே இங்க கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்துரு.
அம்மா இங்க பாருங்க, தெரியலையா?
நீங்களா? என்னங்க இது? எப்ப பூசாரியா நீங்க?
நீங்க எப்படியும் கோயிலுக்கு வரீங்கன்னு தெரியும், அதனாலதான் உங்களை பார்த்து உண்மையெல்லாம் சொல்லலாம் தான் பூசாரி கேட்டப்பலாம்.
ஏன் பிடிச்சீங்க?
முக்கியமான ஜாப் வெளியில பார்த்துட்டு இருக்காரு. இந்தாப்பா டோக்கன். இந்தா. நானும் பார்ட்டியும் லோட்டஸ் காட்டேஜுக்குள்ள நுழைஞ்சோம். நுழைஞ்சு பாக்குறோம், பார்த்தா அப்பா அட
பூசாரி சீக்கிரம் பிரசாதம் கொடுங்க. அம்மனுக்கு சந்திர காப்பு எப்ப போட போறீங்க?
காப்பு கப்புன்னு யாரு காப்புன்னு சொன்னா வயிறே கப்புன்னு கலக்குது.
என்ன பூசாரி புதுசா இருக்காரு?
யோ பூசாரி பூசாரி என்னையா, சாமி பாசு தானே, கும்பிட்டு போ. அப்புறம் என்ன ஆச்சுன்னா,
வர வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு பாவாடை சாத்தணும். நல்ல நாளா?
அன்னைக்கு ரொம்ப நல்ல நாள்.
மூடிக்கிட்டு பூசாரினா எனக்கு தெரியாதா? அப்புறம் என்ன ஆச்சுன்னா,
சீக்கிரம் அர்ச்சனை பண்ணுங்க, நான் போய் பாவாடை வாங்கணும்.
என்னடி
யோ பூசாரி, எனக்கும் நேராச்சு, சீக்கிரம்.
உனக்கு அர்ச்சனையே கிடையாது,
இன்ஸ்பெக்டர் சார், என் புருஷன் இன்னும் கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதுங்களா?
கிடைக்கல, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிரும். அதுக்காகத்தான் அர்ச்சனையே. அம்மா தாயே, கொலகாரம் கிடைக்கணும். யோ பூசாரி, எனக்கு கொஞ்சம் காட்டு.
ஏப்பா யார் நீ புதுசா இருக்கிற? வழக்கமா கோபால்ல கடை போடுறது.
நான் கோபாலோட மச்சான்.
கோபாலுடைய மச்சானா நீயா? அடடடடே. ஆமா, நீ கடை போடத்தா ரெண்டாயிரம் ரூபாய் கடை வேணும்னு கோபால் வாங்கினதா? கேட்டதுக்கு மச்சான் கிட்டே வாங்க சொன்னானே. ஒழுங்கா மரியாதையா பணத்தை எடு.
நான் கோபாலோட மச்சான் இல்ல.
இதானே வேண்டாங்கிற. இந்த பாரு, பணத்தை கட்ட மச்சான் இல்ல கிச்சா இல்லன்னு சொல்லாத. வாயா இங்க, பணத்தை குடியா.
யோ சத்தியமா சொல்ற, நான் கோபாலோட மச்சான் இல்லையா?
இந்த கையில நம்ம கிட்ட வேண்டாம், வாயா பணத்தை குடியா.
யோ முடியாயோ? யோ உனக்கு பணம் தானே ஓனா, இதெல்லாம் எடுத்துட்டு போயா போயா.
ஆமையா, அப்பவே சொல்லிக்க வேண்டியதானியா.
யோ இந்த செருப்புக்கு மத்த பாக்கி முடிஞ்சு போச்சு, நான் திருப்பி வந்து கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். நாங்க செருப்பு திருடா, நாங்க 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 அங்க பாருங்க, அவன் செருப்பு திருடிக்கிட்டு இருக்கான். போங்க, நாலு குடுங்க அவன் அதுலயே. போ போங்க. சகல
மூடிக்கிட்டு வா. பார்ட்டி மயிரையில உயிர் தப்பிச்சோம். மவன அந்த இன்ஸ்பெக்டர் கையில மாட்டிருந்தான் அப்படியே கோயிலே வச்சு குமிக்கிருப்பான்.
பூசாரி வேஷம் போட்டிய தட்டுல என்ன வந்தது?
இன்ஸ்பெக்டர் பார்த்த பயத்துல தட்டுதான் கீழே வந்துச்சு. ஆமா நீ என்ன செருப்பு பாத்து அங்க என்ன தெரிச்சு?
அந்த வயித்தறிச்சல ஏன் கேக்குற? அவசரத்துல என் புது செருப்பை தூக்கி அவனுக்கா கொடுத்துட்டேன். எதுனா கல்யாணத்துல தான் அட்ஜஸ்ட் பண்ணோம்.
என்ன வேணும் சார்?
தோசை சொல்லு.
தோசை.
யோ, தோசை அங்க சொல்லியா?
ஓ, தோசை ரெண்டு.
சார் எனக்கு ரொம்ப பசிக்குது சார்.
பாட்டி சாப்பிடுவான்.
ஆமாங்க வாங்க. அப்பா என்ன வெயில். ஏம்பா ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ கூட. ஏய்யா வக்கீல, அந்த ரெண்டு கொலகார பசங்களையும் பிடிச்சு கொடுத்தா கவர்மெண்ட்ல பணம் கொடுப்பாங்கன்னு சொன்னாரு அந்த இன்ஸ்பெக்டர். எவ்வளவு கொடுப்பாங்க?
எவ்வளவு கொடுத்தா உனக்கு? நீ கொடுத்ததை வாங்கிக்க போற. பப்ளிக்ல பேர் வருது இல்ல, எதுக்கும் நீ உஷாராவே இரு. கொலகார பசங்களாச்சே, ஒரு கண்ணுல பூந்து இன்னொரு கண்ணு வழியா வந்துருவாங்க.
ரெண்டு கண்ணையும் மூடிட்டா
வாய் வழியா வந்துருவாங்க.
சீக்கிரம் டீ கொடுப்பா.
எங்க தள்ள துண்டு போட்டிருக்கீங்க?
யோ, இவர் வீட்டுல ஒரு துக்கம் நடந்து போச்சு.
அடடே, எங்க இவ்வளவு நேரம் சும்மா இருந்தாரு?
இப்பதான் ஞாபகம் வந்தது.
ஆமா, நீங்க தள்ள துண்டு போட்டிருக்கீங்க.
இவர் எங்க வீட்டு பக்கத்து வீடு.
ஐயோ, ஒரே குழப்பாப்பா.
இவர் ஏன் துண்டு போட்டாரு? மூணாவது வீடா?
ஒரு டீ சொல்லுங்க. என்னது டெபாசிட் போன எம்எல்ஏ மாதிரி தலையில துண்டை போட்டு உட்கார்ந்திருக்காங்க. பாஸ்கர் வாசு வாசு.
உங்க அப்பாடா. ஐயோ, இருந்தாலும் இப்படிதான் நேரம் நேரத்துல வந்து தொந்தரவு பண்ணுவாரு. ஐயோ, அவரே போத்தியா?
ஏ, என்ன ஏன்டா போத்துறீங்க? நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்ததுனாலதான் உங்களை கொலைகாரன்னு சொல்றாங்க. அப்படியே கொலை பண்ணா என்னடா, வக்கீல வச்சு ஜாமீன் எடுத்துட்டு போறோம். தோசைக்கல் மாதிரி ஒரு தலை. பில்லெல்லாம் கொடுத்துருங்க, டிப்ஸும் கொடுத்துருங்க, ஏமாத்திராதீங்க.